செவ்வாய்க்கிழமையோடு சேர்த்த பரணி தீபம்.
டிசம்பர் ரெண்டு பரணி தீபம் ஈவினிங் ஆறரை மணிக்கு ஏற்றிட்டு நைட் எட்டு டு ஒம்பது செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடுறேன். இது மூணாவது வாரம். வழக்கம் போல் பச்சரிசி மாவில் சட்கோண தீபம் போட்டு ஓமுக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா ஆறு வெற்றிலை எடுத்து பரப்பி வச்சு ஆறு வெற்றிலையிலையும் போட்டு வச்சுக்கிறேன். வெற்றிலை வைக்கும்போது காம்புகளை நீக்கிட்டு தான் வைக்கணும். ஆறு தீபத்துலேயும் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிறேன். ஆறு தீபம் வைக்க முடியல அப்படின்னா ஒரு தீபம் கூட மிடில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட் வீக் நீங்கள் எப்படி ஒரு தீபமோ இல்லை ஆறு தீபம் வந்து சூஸ் பண்ணுறீங்கன்னா அதே தான் வந்து ஆறு வாரம் இல்லாட்டி ஒம்பது வாரமும் ஃபாலோ பண்ணிக்கணும். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட இந்த முருகனுக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். மற்ற எல்லா மாதங்கள்லையும் முருகனுக்குரிய சிறப்பான தினம் செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகைன்னு ஃபாலோ பண்ணலாம். ஆனால் இந்த மாதத்தில் மட்டும் சோமவாரமான திங்கட்கிழமையும் முருகனை வந்து வழிபட்டுக்கலாம். நாம் நம்மளுக்குரிய தேவை, ஆசை, இலக்கு, குறைன்னு ஏதோ ஒன்று நோக்கி நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். நம்ம முயற்சி தங்கு தடை இல்லாமல் எந்த குறை இல்லாமல் நடக்கிறதுக்கு தான் இந்த வெற்றிலை தீபம். வெற்றியை மட்டுமே கொடுக்கக்கூடிய இந்த வெற்றிலை தீபம் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நம்ம இலக்கை நோக்கி மனசில் நினச்ச எதையும் முருகனை வேண்டி இந்த மாதிரி வந்து போட்டுகிட்டே வரலாம். நம்பிக்கை இருக்கவங்க மட்டும் வந்து இதை செஞ்சுக்கோங்க. மூணாவது வார வெற்றிலை தீபம் நல்லபடியாக ஏற்றி முடிச்சாச்சு. இந்த வெற்றிலை தீபம் அரை மணி நேரம் இல்லாட்டி முக்கால் மணி நேரம் வரைக்கும் எரியலாம். தீபம் நிற்கிறதுக்கு முன்னாடியே திரி தூண்டி வச்சு இல்லாட்டி பூ வச்சு நாம தான் குளிர வைக்கணும். தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.